Vanjiamman dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கான விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு நம்ம போகும்போது நல்ல ஒரு தரமான மாடுகள் ரெண்டு மாடுமே. ஒரு மாடு இன்றைக்கி காலையில் கன்று ஈனிருக்கக்கூடிய மாடு, இன்னொரு மாடு கன்று போட்டு 2 நாட்கள் ஆச்சுங்க. ரெண்டுமே இளம் கன்று மாடு, ஒரு தெளிவான மாடுங்க. சுழி சுத்தத்தில் நல்ல ஒரு தோல் சுத்தத்தில் மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த ரெண்டு மாட்டோட ஃபுல் டீட்டெயில் பார்த்துட்டு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் நம்ம கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ரெண்டு மாடுமே விற்பனைக்காக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Palani to Dharapuram road Sri Vanjiamman dairy ஃபார்மில் தான் மாடு ரெண்டும் விற்பனைக்காக இருக்குதுங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தெளிவான மாடுகள் மட்டுமே தொடர்ந்து விற்பனை பதிவு போட்டுட்ருக்குறோமுங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிற மாடு பார்த்திங்கன்னா இன்றைக்கி 2 நாள் ஆச்சுங்க கன்று போட்டு. கன்று பார்த்திங்கன்னா காலங்கன்றுங்க. நல்ல ஒரு தெளிவான மாடு, நல்ல ரெட்டவரி மடியில் தோல் நைஸும் அதே மாதிரி நல்ல ஒரு அருமையான தோல் நைஸான மாடுங்க. நல்ல ஒரு யதார்த்தமான மாடு. கறவைக்கெலாம் யார் வேணாலும் கறந்துக்கலாம், யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. தெளிவான மாடு, நல்ல ஒரு வாழ்த்து வகையில் விற்பனைக்காக வந்திருக்குது. பாலுங்கிற பார்த்தீங்கன்னா ஒரு 18 லிட்டரு குறையாம ஒரு 20 லிட்டர் வரைக்கும் கறக்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடு, முக லட்சணம்னா நல்ல ஒரு அருமையான முக லட்சணத்தில் மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா 63 ரூபா மட்டுமே சொல்கிறோங்க. இவ்வளோ ஒரு சுத்தமான மாடு, கலர் அருமையான கலரில், விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரொம்பவும் ஒரு கம்மியான விலை தான் இந்த மாட்டுக்கு சொல்லியிருக்கிறோமுங்க. சொல்லியிருக்கிற விலையை ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாமுங்க. அந்த அளவுக்கு மாடு தெளிவாக இருக்குங்க. முடிஞ்ச அளவு நீங்கள் மாட்டை வந்து நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே உங்களுக்கு மாட்டு பிடிக்குங்க. விலையும் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்ற விலையாக தான் இருக்குங்க. ரெண்டாவது மாடும் பார்த்தீங்கன்னா ஒரு 20 லிட்டர்லேருந்து ஒரு 22 லிட்டர் கறக்கக்கூடிய மாடு, அட்டகாசமான மாடுங்க. இன்னும் சொரவையெல்லாம் வற்றி மடி இன்னும் ஃபிக்ஸ்டாக வரப்போ நல்ல ஒரு பக்காவாக இருக்குங்க. செவலையில் நல்ல ஒரு அட்டகாசமான மாடுங்க. ஃபேட்டும் நல்ல ஒரு அருமையான ஃபேட் கிடைக்கக்கூடிய மாடு, நல்ல ஒரு மான் கொம்பில் சுழி சுத்தமான மாடுங்க. இன்றைக்கி காலையில் தான் கன்று போட்டிருக்குது. கன்று பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல ஒரு தெளிவான கன்று, கிடேரி கன்றுங்க. கண்ணுமே நல்ல ஒரு அருமையான கன்று, கிடேரி கன்று விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. கன்று மாடு ரெண்டும் சேர்த்து இந்த மாடுமே நம்ம 63 ரூபா மட்டுமே சொல்கிறோமுங்க. ரெண்டு மாடுமே இந்த விலைகள்ங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், இந்த ரெண்டு மாடும் மிகவும் கம்மியாகவே சொல்கிறோமுங்க. அந்த விலையும் நம்ம முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். எந்த ஒரு தப்பும் இல்லாத மாடுகள்ங்க. மாடு ரெண்டுக்கும் நம்ம உதைக்கிறதுக்கோ தண்ணி தீவனத்துக்கோ எல்லாமே நம்ம ஃபுல் கேரண்டி கொடுத்துடலாமுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. மாடு தெளிவான மாடுகள்ங்க, நல்ல சுறுசுறுப்பான மாடு. தேவைப்படும் நண்பர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. நன்றிங்க.